அவர் வந்து டாக்டராக இருக்கார். கல்லூரியில் படிக்கும்போது அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. அவர் தொழில் முறையில் வந்தபோது அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த அம்மாவை வந்து அவங்க கல்யாணம் பண்ணி, அதில் ஒரு நேர்மையை நீங்கள் பார்க்கணும். அந்த நர்ஸுக்கிட்ட அவர் பழகிட்டார், கை விடலை, கல்யாணம் பண்ணிக்கிட்டார். நீங்கள் கும்பிடுற கடவுளுங்கள்லாம் ஒரு ஒத்த பொண்டாட்டியோட இருக்குது. ராமன் இருந்த பொண்டாட்டி கா காட்டில் விட்டு போனோம். கிருஷ்ணன் ஒத்த பொண்டாட்டியா, சிவனுக்கு ஒத்த பொண்டாட்டியா, முருகனுக்கு ஒத்த பொண்டாட்டியா? எந்த வகையில் அவங்களுடைய ரெண்டாம் கல்யாணம் உங்க நம்முடைய வாழ்க்கையை பாதிச்சுது?
இல்ல அதை ஏன் இவ்வளவு நாளா மறைச்சு வைக்கணும் அப்படிங்கிற கேள்வி.
மா உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? மற்றவன் காதலை எதிர்த்து பேசுற நீ மாத்திர காதல் திருமணம் எப்படி பண்ணிக்கலான்ற கேள்விக்கு நான் முழு ஆதரவு கொடுப்பேன். காதலுக்கு விரோதமாக பேசுறதை வந்து ஏற்றுக்க முடியாது. ராமதாஸ் ஆயிரக்கணக்கான தவறான கொள்கைகளை வச்சிருக்காருங்க, அதுல இதுவும் ஒண்ணு, அவ்வளவு. அதெல்லாம் எதுக்கும் போது இதையும் சேர்த்து எதிர்த்து ராமதாஸுடைய பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இதை ஏத்துக்க முடியாது. நான் நான் பிற்படுத்தப்பட்டவன், என்கிட்ட இருந்து பிடுங்கி உனக்கு கொடுக்கணுமா? நான் என் ஜாதி பிச்சை எடுக்கணும், உன் ஜாதி பணக்காரனா இருக்கணுமா? ஒவ்வொருத்தனும் அஞ்சு பொண்டாட்டி ஆறு பொண்டாட்டி கட்டிக்கிறதுங்கிறது ஒரு கௌரவமா இருக்கு. ஒரு பிரபலமான ஊர்ல வந்து ஒரு வப்பாட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்க ஊர்ல பெரிய மனுஷனா இருக்கும். பிச்சைக்காரனுக்கு ஒரே பொண்டாட்டி, எங்க ஊர் ஜமீன்தாருக்கு ஒரு பொண்டாட்டின்னா நம்ம ஜமீன்தாருக்கு என்ன மரியாதை? இருதார மனத்தடை சட்டம் வந்து வெள்ளைக்காரன் கொண்டாந்தான். அதுக்கு பிறகுதான் இது நின்றுச்சு.
வணக்கம் சார். சார், ராமதாஸ் அவர்கள் சமீபத்தில் வந்து அவருடைய இரண்டாவது மனைவியோட ஐம்பதாவது திருமண நாள் கொண்டாடி இருக்கிறாரு. அந்த புகைப்படம் வெளியே வந்த உடனே அது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. நிறைய பேர் ஐம்பது வருஷம் அவருக்கு ஒரு இரண்டாவது மனைவி இருக்குங்கிறதே வந்து தெரியாம இருந்தோம், இத்தனை வருஷம் அவரால் எப்படி மறைத்து வைக்க முடிஞ்சது அப்படின்னு ஒரு பக்கம் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் கலைஞர் மூணு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் விமர்சிச்ச யாரும் ராமதாஸ் அவர்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து கேள்விக்குள்ளாக்காமலே இருந்தது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விடயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை, இதுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? நீங்க கும்பிடுற கடவுளுங்கள்லாம் ஒரு ஒத்த பொண்டாட்டியோட இருக்குது. ராமன் இருந்த பொண்டாட்டி கா காட்டில் விட்டு போனவன் கதையவே எடுக்காதீங்க. கிருஷ்ணன் ஒத்த பொண்டாட்டியா, சிவனுக்கு ஒத்த பொண்டாட்டியா, முருகனுக்கு ஒத்த பொண்டாட்டியா? ஏ எந்த வகையில் அவங்களுடைய ரெண்டாம் கல்யாணம் உங்க நம்முடைய வாழ்க்கையை பாதிச்சுது?
இல்ல அதை ஏன் இவ்வளவு நாளா மறைச்சு வைக்கணும் அப்படிங்கிற கேள்வி.
மா உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்போ கேடி ராகவனை பற்றி ஒரு படம் எடுத்து விட்டாங்க, யார் பொண்ணுங்களோட ஒரு ஜாலியாக இருக்கிறத எடுத்து விட்டாங்க.
ம்.
அது அவருடைய சொந்த வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையை அது எந்த வகையில் பாதிச்சுது? அந்த பெண்கள் சார்பாக நீங்கள் பேசுறீங்கன்னா அந்த பெண்கள் யாராவது உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? அப்படி இருக்கும்போது எதில் எதுக்காக நீங்கள் வந்து அவருடைய வாழ்க்கையில் கூட இது பண்ணுறீங்க? அறுபதாயிரம் கோபியர்களில் எத்தனை பேர் வந்து உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க? ஏதாவது கேட்டிங்களா? என்ன கா கா கிருஷ்ண லீலான்னு படமெல்லாம் எடுத்து விட்டீங்க, கும்பிடுறீங்க, கண்ணன் போகமதே எழிலாம் பாட்டு எல்லாம் பாடுறீங்க. அப்படி இருக்கும்போது அதுவும் அது பரவாயில்ல, திரௌபதிக்கு அஞ்சு புருஷன் இருந்தாங்க, அதை எப்படி சொல்கிறீங்க? அவர் வந்து டாக்டராக இருக்கார். ப கல்லூரியில் படிக்கும்போது அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. ரெண்டாவது இரண்டாம் ஆண்டு படிக்கும்போது அவருக்கு திருமணம் பண்ணிட்டாங்க. அவர் தொழில் முறையில் வந்தபோது அவர் தொழில் முறையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த அம்மாவை வந்து அவங்க கல்யாணம் பண்ணிட்டு
அப்போ அவங்க நர்ஸு அவங்க கிட்ட வேலை பார்க்க வரும்பொழுதுதான் அந்த மாதிரி, அது உண்மைதானா?
அதை பழகி இருக்காங்க. அது அதில் ஒரு நேர்மையை நீங்கள் பார்க்கணும். அந்த நர்ஸுக்கிட்ட அவர் பழகிட்டார், கைவிடலை, கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அதுதானே அதில் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். முதல் மனைவி கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் ரெண்டாவது மனைவி பண்ணிக்கிட்டு இருப்பார். இத்தனை வருஷம் அவர் மகன் க அன்புமணி கூட தானே இருந்தார். ஐம்பது வருஷம் வாழ்ந்திருக்குமோ அதில் ஒரு முப்பது வருஷம் அன்புமணி பிறந்த பிறகு தான் நம்ம முப்பது வருஷம் அவர் வாழ்ந்திருப்பார். அந்த குடும்பத்தில் அதில் ஒன்றும் பெரிய தகராறு வரலையே. ரெண்டாவது ரெண்டாம் மனைவியினுடைய ஐம்பதாவது ஆண்டு விழாவை குடும்பமும் தான் சேர்ந்து போய் இது பண்ணிடுது. யாரோ அவருடைய மகன் வரலங்கிறது வந்து இந்த வருஷம் தானே வராமல், போன வருஷம் நாற்பத்தி கொண்டாடி இருப்பார். யாரும் அதை கவனிக்கலை. கலைஞரை கவலைப்படுத்துன கவலை கலைஞரை பற்றி கவலைப்படல. இதை பற்றி அவர் அவர் இதை விட பெரிய பெரிய அசிங்க கவலத்தை எல்லாம் அவர் சமாளிச்சுக்கிட்டு போனவர். இப்போ ராமதாஸுக்கு தான் அது புதுசு. ஏன்னா அண்ணாவும் சரி கலைஞரும் சரி இதை அரசியலாக்க விரும்பல அவர். அது தேவையில்லாத விஷயம் தான். அண்ணாவை பற்றி கூட தான் பெண்களோட சேர்த்து பேசினாங்க. காங்கிரஸ்காரர் இஷ்டம் வாய் திறந்தாலாம் பேசினாங்க. அவர் அதை பற்றி சட்டையே பண்ணல. இது எனக்கு தேவையில்லாத அரசியல்னார். உன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையை வச்சுக்கிட்டு நான் அரசியல் பண்ண மாட்டேன்னார். நீ அர ஆட்சியில் நீ செய்கிற தவறுகளை சுட்டி காட்டி எதை செய்ய தவறிட்டேங்கிறத நான் சுட்டி சொல்லியே நான் ஆட்சிக்கு வருவேன்னு சொல்லி அதையே செஞ்சார் அவர். காங்கிரஸ்காரருக்கு தான் அன்னைக்கு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ்காரர்கள்லாம் அசிங்க அசிங்கமாக அவரை பற்றி கேரக்டர் அசாசினேஷன் பண்ண.
இப்போ ராமதாஸ் அவர்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, அதுல நமக்கு என்ன பிரச்சனை இருக்கு, நாம ஏன் தலையிடணும் அப்படின்னு கேக்குறீங்க. சரியான கேள்வி. ஆனா இப்போ அதை விமர்சிக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தலித் இளைஞன் காதலிக்கிறான், இல்ல மற்றவங்க வேற சாதியில காதலிக்கிறாங்க அப்படின்னா அதுவும் அவங்களோட தனிப்பட்ட விஷயம் தானே. அதுல ராமதாஸ் அவர்கள் மூக்க நுழைச்சி ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் போட்டு வந்து காதலிக்கிறாங்க, காதல்னாலே அது நாடக காதல்னு ஒரு பரப்புரை மேற்கொண்டாரு. ஆனா அவர் மட்டும் மாற்று சமூகத்தை சேர்ந்த பெண்ணை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாரு. அவருக்குன்னா ஒண்ணு, ஆனா மற்ற இளைஞர்கள் காதலிக்கும் போது ஒரு பெரிய கருத்துருவாக்கத்தை அவர் உருவாக்குனார்ல, காதலுக்கு எதிரான ஒரு மாதிரி அவர் எல்லா பேச்சும் பேசியிருக்கிறாரு. ஆனா அவர் வாழ்க்கையில மட்டும் அவர் பிடிச்சவங்களை காதலிச்சுக்கிறாரு. இது முரண்பாடா இல்லையான்னு கேக்குறாங்க.
இந்த ஆஸ்பெக்ட் நான் அக்செப்ட் பண்ணுறேன்.
இந்த ஆஸ்பெக்ட்ல தான் இப்போ விமர்சனங்கள் நடக்குது.
இந்த ஆஸ்பெக்டுகளை எதிர்ப்பு தெரிவித்தா நான் அதை அவங்களோட ஒத்து போகிறேன். நான் மற்றவன் காதலை எதிர்த்து பேசுகிறேன், நீ மாத்திர காதல் திருமணம் எப்படி பண்ணிக்கலான்ற கேள்விக்கு நான் முழு ஆதரவு கொடுக்குறேன். அவ்வளோதான். அது வேற விஷயம், அது வேற விஷயம். இது வந்து சமூக பிரச்சனை. ரெண்டாம் கல்யாணங்கிறத மாத்திரம் நீங்கள் எடுத்துக்கிட்டாக்கா அதுக்கு நான் எனக்கு எந்த எந்த இதுவும் இல்லை. அது மா தனி மனிதனுடைய இது தான்.
இல்ல இப்போ வரக்கூடிய விமர்சனங்கள் எல்லாம் அதை ஒட்டி தான் விமர்சிக்கிறாங்க எல்லாரும்.
அதான் அப்படி வந்ததுன்னா அதுக்கு நான் இது ஆணவ கொலை இதுக்கெல்லாம் வந்து அவர் துணை போனாருங்கிறது அது ஆணவ கொலையில் போகுது, ரெண்டாம் தாரமாக வர்றது. அதுக்கு நம்ம அதை அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. காதலர் இருவர் கருத்தொருமித்து ஆதரவுப்பட்டதே இன்பம். பாரதியார் கிளீனாக எழுதுறாரு, ஆதலினால் காதல் செய்வேன், ஆதலினால் நல்ல கலவை உண்டா, இது உண்டா அப்படின்னு சொல்லி எழுதும்போது ஆதலினால் காதல் செய்வேன் இருக்குது. ஸோ அது அது இதெல்லாம் அது காதலுக்கு விரோதமாக பேசுறதை வந்து ஏற்றுக்க முடியாது. அது
இந்த மனநிலை அவருக்கு எப்படி வருது சார்? இப்போ தனக்குன்னு வரும்போது தான் தனக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு அவருக்கு தயாரா இருக்கிறாரு. அது இரண்டாவது முறை இன்னொரு மனைவி இருக்கும் பொழுதே சரி அவங்க கிட்ட சம்மதம் கேட்டு கூட பண்ணியிருக்கலாம். ஆனா மற்றவங்களுக்கு வந்தா தனக்கு வந்தா ஒரு மாதிரி, மத்தவங்களுக்கு வர காதலை மட்டும் இப்படி கொச்சப்படுத்தி பேசணும் எப்படி?
நான் இப்போ நான் வந்து அவர் விஷயத்தில் நான் சொன்ன ஒரே பாயிண்ட்டு, ரெண்டாம் கல்யாணத்தை வந்து நீங்கள் எதிர்த்து பேசுனீங்கன்னா அதுக்கு நான் வரமாட்டேன்.
ஓகே.
ஆனால் ராமதாஸ் இதை வந்து ஆயிரக்கணக்கான தவறான கொள்கைகளை வச்சுருக்காருங்க. அதில் இதுவும் ஒன்று, அவ்வளோதான்.
ம்.
அதெல்லாம் எதுக்கும் போது இதையும் சேர்த்து எதிர்த்துக்கிட்டு போகிறோம். இதை மாத்திரம் தனியாக எடுத்து இதுக்கு மாத்திரம் எதிர்ப்பு தெரிவிக்குங்கிறது தான் என் கேள்வி. ராமதாஸுடைய பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இதை ஏற்றுக்க முடியாது.
ம்.
மற்ற சமூகத்தின் மேலே நான் என்னுடைய இனம், என்னுடைய ஜாதி ஆதிக்கம் செலுத்துங்கிறதுக்காக கேட்கறது, அதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? நான் வன்னியர் இல்லை, நான் எப்படி ஏற்றுக்குவேன் அதை? நான் நான் பிற்படுத்தப்பட்டவன், என்கிட்ட இருந்து பிடிங்கி உனக்கு கொடுக்கணுமா? நான் என் ஜாதி பிச்சை எடுக்கணும், உன் ஜாதி பணக்காரனா இருக்கணுமா?
ம்.
ரெண்டாவது, நீ யாரு? வன்னிய குல சத்திரியங்கிற சத்திரியங்கிறது இது எப்படி பிற்ப இடஒதுக்கீடு நீ எப்படி கேட்கலாம்? வர்ணாசிரம தர்மத்தில் பாப்பான், பாப்பானுக்கு அடுத்தது சத்திரியன், சத்திரியனுக்கு அடுத்தது வைசியன், வைசியனுக்கு அடுத்தது சூத்திரன். சூத்திரன் தான் பிற்படுத்தப்பட்டவன், பிரம்மாவனுடைய காலில் பிறந்தவன். நீ நெஞ்சில பிறந்தவன். இடஒதுக்கீடுன்னு எடுத்தாக்க நீ ரெண்டாவது பெரிய ஜாதி, உயர் ஜாதி. நீ எப்படி இடஒதுக்கீடு கேட்கலாம்? அதை நான் எதிர்த்து நிற்பேன்.
ம்.
அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
அந்த மாதிரி தான் அந்த நாடக காதல் பரப்புரை.
அதை அதோட இதை சேர்த்துங்க.
அது
இதை தனியாக எடுத்து சொல்றதுக்கு நான் ஆதரவிக்க மாட்டேன்.
தனியா எடுத்து யாரும் சொல்லல, அதை வச்சுதான் இப்ப விமர்சிக்கிறாங்க.
அந்த விமர்சனம் வருதுன்னா எஸ் ஓகே, ராமதாஸ் பதில் சொல்லணும்.
அப்ப தனக்குன்னு வரும்போது மட்டும் நான் எனக்கு பிடிச்சவங்கள பண்ணிப்பேன், மத்த சமூகத்துல இருக்கவங்க பண்ணக்கூடாதுங்கிறது அந்த மனநிலை ஏன் வருதுன்னு கேக்குறேன்.
அதான் அது இனிமேலாவது அந்த அந்த கொள்கை, அதைத்தான் இனிமேலாவது நீங்கள் ஜாக்கிரதையாக. இது கண்ணாடி வீட்டிலேருந்து கல் எறிஞ்சிருக்காரு இவ்வளோ நாள், இப்போ தான் அந்த கண்ண க கண்ணாடி கரெக்டாக கண்ணாடி மேலே கரெக்டாக கல் போட்டுருக்குது, கட்டடம் இடியுது.
ம்.
இனிமேல் ஜாக்கிரதையாக இருப்பார்.
இல்லை, இப்போ இந்த மாதிரி இரண்டு திருமணங்கள் வந்து சுமூகமா பண்ண முடியுதாங்கிறது தெரியல. உடனே முதல் மனைவியோட அக்செப்ட் அக்செப்டன்ஸோட பண்ண முடியறது இல்லை, அவங்க கேஸ் கொடுத்துறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வருது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள், எழுபதுகள், எண்பதுகள் இந்த மாதிரி நேரங்கள்ல குறிப்பா அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம் பண்ண மாதிரி நம்ம பார்க்கிறோம். அந்த காலகட்டத்துல அதிகமா பண்ணாங்கன்னு எடுத்துக்கலாமா, இல்ல அது வந்து ஒரு ஆணாதிக்க மனநிலையினால வந்திருக்கும்?
இரு அது அது ஒரு ஆணாதிக்க மனநிலைக்கு மாத்திரம் இல்லைங்க. அன்னைக்கு அது வந்து ரொம்ப சாதாரண. இருதார மனத்தடை சட்டம் வர்ற வரையிலும் ஒவ்வொருத்தனும் அஞ்சு பொண்டாட்டி ஆறு பொண்டாட்டி கட்டிக்கிறதுங்கிறது ஒரு கௌரவமாக இருக்குது.
அந்த காலத்துல அப்படிதான் இருந்துச்சு.
ஆமாம், அது ஒரு கௌரவம்.
ம்.
நாலு பொண்டாட்டி வச்சுக்கிறது மாத்திரம் இல்லை, ஒரு பிரபலமான ஊரில் வந்து ஒரு வப்பாட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்கள் ஊரில் பெரிய மனுஷன் அர்த்தம்.
பப்பாட்டி வச்சுக்கிறது பெருமை.
வப்பாட்டி வச்சுக்கிறது கௌரவம். ஏங்க, நானும் ஒரே பொண்டாட்டியாட்டு இருக்கிறேன், ஊரில் இருக்கிற பெரிய பணக்காரன் ஒரே பொண்டாட்டி இருக்கிறது, அப்புறம் எனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம்? பிச்சைக்காரனுக்கு ஒரே பொண்டாட்டி, எனக்கும் ஒரே பொண்டாட்டி, எங்கள் ஊர் ஜமீன்தாருக்கு ஒரு பொண்டாட்டின்னா நம்ம ஜமீன்தாருக்கு என்ன மரியாதை? அதனால் ஒரு கௌரவம். அந்த காலத்தில் வந்து குத கோச்சு வண்டியெல்லாம் நம்ம ஊரில் இல்லை, மாட்டு வண்டி தான் இருக்கும்.
ம்.
அழகழகான மாட்டு வண்டிகள் அப்படியே பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. அந்த மாடே வந்து கொம்பு கிம்பெல்லாம் சீவி க மணியெல்லாம் கட்டி அதுக்கு அலங்காரம் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த வண்டியில் ஜல் ஜல்லுன்னு அந்த கா காளை வண்டியில் வரும்போது அந்த வப்பாட்டி வீட்டுக்கு வர்றதே பெரிய விழா மாதிரி நடக்கும்.
அதெல்லாம் அக்செப்டட் அன்னைக்கு.
ஓ, அவ்வளோ வெளிப்படையா எல்லாரோட பா எல்லாரும் பார்க்கும்படியா வப்பாட்டி வீட்டுக்கு போவாங்க.
ஆமாம், தில்லானா மோகனாம்பாள் படமே அதுதானே கதையை. அதெல்லாம் அந்த காலத்தில் அக்செப்டட். இருதார மனத்தடை சட்டம் வந்து வெள்ளைக்காரன் கொண்டாந்தான். அதுக்கு பிறகுதான் இது நின்றுச்சு. அன்னைக்கு இன்னொரு ஒரு கூத்து என்ன இருந்ததுன்னா, குழந்தை இல்லைன்னாக்கா பெண்ணால தான் குழந்தை இல்லாமல் போகுதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு நம்ம வந்து ஆண்கள் வந்து வச்சுக்கிட்டே இருந்தோம்.
ம்.
விஞ்ஞானம் வளர வளர தான் ஆணுக்கும் முக்க இதில் வந்து முக்கிய பங்கு இருக்குது. ஆண் மலட்டுத்தன்மையை பற்றி எவனுமே பேசலை, பெண்ணைத்தான் மலடின்னா. ஆண் மலட்டை பற்றி எவனுமே பேசலை. நிறைய பேத்துக்கு அது இருந்தது. இவன் இவனுடைய குற்ற குற்ற இது குறைபாட்டை மறைக்கிறதுக்கு அவன் பொண்ணு மேலே பழிய போட்டு போயிட்டான்.
ம்.
அது நிறைய பேத்துக்கு இருந்தது. ஆண் வாரிசு இல்லைங்கிறதுக்காக பல பெண்களை கல்யாணம் பண்ணிட்டவங்க இருக்காங்க. அப்புறம் அரசியல்காரர்களுக்காக கல்யாணம் பண்ணிட்டது, மன்னர்களுக்கெல்லாம் எல்லாம் வந்து ஒரு ஒரு மனைவியோடு இருக்கவே முடியாது. ராஜராஜ சோழனுக்கு வந்து காம காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டது வானதியை. அதுக்கப்புறம் அரசியல்காரனுக்காக வந்து வானவன் மாதேவின்னு மூணு பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அரசியல்காரனுக்காக பண்ணி பண்ணிட்டு தான் ஆகணும், அந்த நாட்டோடு ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதுக்காக. அதனால தான் அவனுடைய மகள் குந்தவி, தன்னுடைய ராஜேந்திர சோழனுடைய தங்கச்சி, தன்னுடைய தங்க ராஜேந்திர ராஜராஜ சோழனுடைய தங்க அக்காவும் வந்து குந்தவிங்கிறது அக்காவும், தன்னுடைய மகளுக்கும் குந்தவின்னு பேர் வச்சான்.
ம்.
அந்த குந்தவி தான் வேங்கி நாட்டு இளவரசன் அவன் லவ் பண்ணுறான், விமலாதித்தனை லவ் பண்ணுறான். வேங்கி நாடுங்கிறது ஒரிசா, அவங்களுக்கு பிறகுன்னு தான் குலோத்துங்கனா வர்றான்.
ம்.
இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் இந்த அந்த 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 நேரத்தில் சத்யாச்சிரியன்ற ஒருத்தன் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்த தொந்தரவுல வேங்கி நாட்டு இளவரசன் ஐயா வேங்கி நாடு வந்து ரா ராஜேந்திர சோழனோட கூட்டு சேர்ந்தாங்க. கூட்டு சேர்ந்தனால ரெண்டு பேரும் சேர்ந்தா சத்யா சத்யாச்சிரியன் ஒழிக்கிறாங்க. அதனுடைய விளைவு வந்து தன்னுடைய தங்கை வந்து அந்த வீட்டுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறான். இவனும் அந்த பக்கத்தில் பொண்ணு எடுக்கிறான். இதெல்லாம் வந்து அரசியல்காரர்களுக்கு நடத்தி தான் தீரணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து த தடுக்க முடியாது.
ம்.
இருதார மனைத்தடை சட்டம் வந்ததுக்கு பிறகு தான் அதில் வந்து எக்ஸம்ஷன்ஸ் கொடுத்தாங்க. என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு வந்து மிக கடுமையான நோய்களில் ஒன்று வந்து காச நோய், டிபி, அடுத்தது தொழு நோய் லெப்ரசி, மூணாவது வந்து பால்வினை நோய்கள், உட பெண் ஆண் பெண் உடலுறவின் மூலமாக பரவக்கூடிய பால்வினை நோய்கள் வீடிங்கிறது.
ம். ம்.
இதில் இந்த இந்த மூணு நோய்கள் எதா எதா ஒன்று இருந்தாக்கா மனைவிக்கோ கணவனுக்கோ இருந்தால் விவாகரத்து இம்மீடியட்டாக கொடுத்துருவாங்க. கோர்ட்டில் போய் அதை ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா உடனடியாக விவாகரத்து. அது மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, இப்போ எங்கள் மாதிரி டாக்டருங்கிட்ட காசை கொடுத்து என் பொண்டாட்டிக்கு டிபி அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கி பல பெண்களை வந்து டைவர்ஸ் பண்ணுறதுக்கு நான் எங்கள் மாதிரி டாக்டர்ஸ் காரணமாக இருந்தோம். அவர் நிறையா பணம் கொடுத்தாங்க, டொய் டிபி இருக்குது, நாங்கள் ச சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம், முடிச்சு போட்டோம். அந்த மாதிரி போயிட்டு இருந்த ஒரு காலம்.
ம்.
இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி அதெல்லாம் இன்றைக்கி டிபி நோய் போயிடுச்சு, தோ லெப்ரஸியெல்லாம் இன்றைக்கி நீங்கள் அதை பார்க்கறது கூட இல்லை.
இல்ல, அது உண்மையா இல்லைனாலும் காசு வாங்கிக்கிட்டு
ஆமாம், நாங்கள் காசு வாங்கிட்டு கொடுத்தோம்ப்பா, நான் ஏன் போய் சொல்கிறேன், என் தொழிலை பற்றியே சொல்கிறேன், நல்ல காசு கொடுக்குறாங்க, நான் என்னத்துக்கு போகுது, அவன் இன்னொருத்தைய கட்டிக்கிறாங்கிறான்.
சார் தப்பு இல்லை.
சரி, அப்படியே இருந்தால் கூட நான் சர்டிஃபிகேட் கொடுக்கலன்னா கூட அவன் பொண்டாட்டி ஏமாற்றிட்டு போகத்தான் போகிறான்.
சரி, அதுக்கு எப்படி பேசுவோம்.
அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து பேசாமல் அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது தான் பெட்டர்.